பர்வதத் தாழ்வரையில் ஒரு பெரிய வாழைமரச் சோலையை அடைந்தான். சோலையின் நடுவில் வழியை அடைத்துக் கொண்டு நெருப்பைப் போலப் பிரகாசித்துக் கொண்டு ஒரு வானரம் தனியாகப் படுத்திருப்பதைக் கண்ட பீமன் தன்னையும் அறியாமல் ஒரு பெரிய சத்தம் போட்டான். வானரம் தன் கண்களைச் சிறிது திறந்து அலட்சியமாக பீமனைப் பார்த்து, எனக்கு உடம்பு சரியாக இல்லை, படுத்திருக்கிறேன். நீ ஏன் என்னை எழுப்புகிறாய்? மனிதனாகிய நீ அறிவு படைத்திருக்கிறாய். விலங்குகளாகிய எங்களுக்கு பகுத்தறிவு இல்லை. பகுத்தறிவு படைத்திருக்கும் மனிதர்கள் பிராணிகளிடம் கருணை காட்டுவது முறை. உன்னைப் போன்ற புத்திமான்கள் மிருகங்களை இம்சிக்கலாகாது. நீ தருமத்தை அறியவில்லை போலிருக்கிறது. நீ யார்? எங்கே போக வந்திருக்கிறாய்? இமயமலையில் இதற்கு மேல் செல்ல முடியாது. இது தேவலோகத்திற்குச் செல்லும் பாதை. மனிதர்கள் இதைத் தாண்டிப் போக முடியாது. உன் வரவு நல்வரவு ஆகுக. நீ இங்கே பழங்களைப் புசித்துவிட்டுத் திரும்பு. நான் சொல்வதைக் கேள் என்றது. பீமனுக்குக் கோபம் பொங்கிற்று. நீ யார்? இவ்வளவு பேசுகிறாய்? நான் க்ஷத்திரியன். குரு வம்சத்தில் பிறந்த வீரன். குந்தி தேவியின் மகன். வாயு புத்திரன் என்று என்னை அறிவாயாக. என்னைத் தடுக்காதே. வழியை விட்டு விலகு என்றான். வானரம் இந்தப் பேச்சைக் கேட்டுக் கொஞ்சம் புன்சிரிப்பு செய்து, நான் ஒரு குரங்கு. இந்த வழியில் சென்றாயானால் நீ நாசத்தை அடைவாய் என்றது. பீமசேனன், வானரமே, நான் நாசமடைந்தாலும் சரி, ஏதானாலும் சரி, உன்னை நான் கேட்கவில்லை. எழுந்து வழியை விட்டுப் போ. எனக்குக் கோபம் உண்டாக்க வேண்டாம் என்றான். எனக்கு எழுந்திருக்க சக்தியில்லை கிழக்குரங்கு. அவசியம் போக வேண்டுமென்றால் என்னைத் தாண்டிச் செல்வாயாக என்றது வானரம். பிராணியைத் தாண்டிச் செல்லலாகாது என்பது சாஸ்திரம். ஆகையால் நான் உன்னைத் தாண்டிச் செல்லவில்லை. இல்லாவிடில் ஹனுமான் சமுத்திரத்தைத் தாண்டியதைப் போல உன்னையும் மலையையும் ஒரே பாய்ச்சலாகத் தாவிச் சென்றிருப்பேன் என்றான் பீமன். நரசிரேஷ்டனே, கடலைத் தாண்டிய அந்த ஹனுமான் யார்? உனக்குத் தெரிந்திருந்தால் சொல்ல வேண்டும் என்றது வானரம். ராம பத்தினியைத் தேடுவதற்காக நூறு யோஜனை அகலமுள்ள கடலைத் தாண்டியவனும் எனக்கு அண்ணனுமான ஹனுமானை உனக்குத் தெரியாதா? பலத்திலும் நான் அவனுக்குச் சமமாவேன். ஒரு காரியமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். வழியை விடு. எழுந்திரு. நான் சொன்னதைக் கேளாயாகில் உன்னை யமலோகத்திற்கு அனுப்புவேன் என்று பீமன் வானரத்தை அதட்டினான். வீரனே, தோஷமற்றவனே, கோபம் தணிவாயாக. முதுமையால் எனக்கு எழுந்திருக்க சக்தியில்லை. என்னைத் தாண்டிச் செல்ல உனக்கு ஆட்சேபனை இருந்தால் என்மேல் கருணை கொண்டு இந்த வாலை நகர்த்திவிட்டுச் செல்வாயாக என்றது வானரம். தன்னுடைய புஜபலத்தில் கர்வம் கொண்ட பீமன் இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் இந்தக் குரங்கை வாலைப் பிடித்து இழுத்து அப்புறம் தள்ளலாம் என்று எண்ணி அந்த வாலைப் பிடித்தான். வாலை அசைப்பதற்கே முடியவில்லை. பீமன் வியப்படைந்தான். இரு கைகளையும் கொண்டு இழுத்துப் பார்த்தான். புருவங்கள் நெறித்து விழி பிதுங்கி உடல்.